எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இங்கே New Hope New Life Perumbakkam அந்த ஒரு ஆர்ஃபனேஜுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து எப்படி தங்குறாங்க, அவங்களுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு துணிமணிகளுக்கு என்ன பண்ணுறாங்க, சிலர் நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க. இன்றைக்கி நாங்களும் வந்து அஞ்சாவது முறையாக அந்த இடத்துல வந்திருக்கோம். நம்மளால் செய்ய வேண்டிய உதவிகள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு, நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணலான்னு. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உங்களால் முடிஞ்ச உதவி, உங்களால் என்ன பண்ண முடியுமோ, மினிமம் என்ன பண்ண முடியும், மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும், உதவி பண்ணணுன்ற ஒரு எண்ணங்கள் இருந்தனாலே போதும். உங்களோட உதவி கரங்களை நீட்டுங்க. வாங்க, இதுதான் பிள்ளைங்க தங்குற இடம். நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆனால் எப்படி இதில் கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்கன்னு தெரியல. நம்மளால முடிஞ்ச உதவிகள் ஏதாவது கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு தங்குற வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எதுவும் நம்ம எடுத்து போக போகிறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க.
Human Rights Conservation Council of India, Chennai, Tamil Nadu, Mister founder Singamala Ramanaiah அவர்கள் தலைமையில் வருஷா வருஷம், வருஷத்தில் ஒரு 10 தடவை இங்கே மேடவாக்கத்துலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா பெரும்பாக்கம் பக்கத்தில் ஒரு, நான் தமிழ்நாடு சேர்மன் மிஸ்டர் பாலசுப்பையன் என்னோட பேர். Singamala Ramanaiah national founder chairman Singamala Ramanaiah அவர் தலைமையில் HRCCI deputy chairman Mister Arun Prakash அவர்கள், Dhanasekar Chennai district working chairman, working secretary, Gopi Chennai working secretary, Satish Chennai division secretary, VLM district joint Mahila secretary, Satish Chennai divisional secretary, Punya Chennai divisional secretary, Balaji Chennai divisional secretary, Tamil Nadu Chennai district chairman Srinivasan அவர்கள், இன்னும் நிறைய பேர் இதில் வந்து 150, 200 பேர்கிட்ட இந்த குழுவில் இருக்கிறோம். இந்த ஹெச்ஆர்சி டீமில் அவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து மிஸ்டர் அருண் சார் அவர்கள் தலைமையில் அவர் வந்து அவரோட மோட்டிவேஷன் எல்லாரும் கூப்பிட்டு பண்ணி எல்லாருமே சேர்ந்து.
தலைவர்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் பணக்காரங்களா இருக்காங்க. அவங்களெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்கு எப்படி இந்த எண்ணம் வந்தது, மக்களுக்கு பசங்களுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு?
இது எப்படின்னா சார், எல்லாரும் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கவுங்க ஸ்டேஜில் அவங்க இருக்காங்க. நம்ம ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த நிறுவனத்தில் என்ன NGO நிறுவனத்தில் சேர்ந்து எல்லாரும் ஒரு குழுமா ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணி எல்லாம் ஒரு எங்களால் எவ்வளோ பண்ண முடியும்
அதாவது ஒருத்தவங்களால பண்ண முடியல, ஆனாலும் எல்லாருமே சேர்ந்து ஒருத்தவங்க பண்றீங்க.
எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் மெயினாக வந்து அருண் சார் அவர்கள் தான் மெயினாக இதில் வந்து நாங்கள் மோட்டிவேஷனோட அவரு மோட்டிவேஷன் பண்ணோம் சார், இது பண்ணணும் அப்படின்ட்டு அவரு சொல்லிட்டு அவர் இங்கே அப்படின்னு எடுத்து கூட அவரோட இன்னும் ஒரு ப்ரெஷர் பண்ணி பண்ணணும் சார் பண்ணணும் சார் சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே சார்.
ஸோ இது எங்களோட குழு. இன்னும் நிறையா வந்து
ஓகே சார். இப்ப சாப்பாடுலேயே நிறைய விதம் இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு பிரியாணி கொடுக்கணும், முட்டை கொடுக்கணும், ஸோ கேசரி கொடுக்கணும், அந்த ஐடியா யார் கொடுத்தது, எதனால இதெல்லாம் கொடுத்தீங்க? ஏன்னா சாப்பாடு கொடுத்தா கரெக்டா கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கு இல்லையா, அது கேக்குறேன்.
இது கண்டிப்பா இது எப்படின்னா பிரியாணின்றதையும் விருப்பப்படுறாங்க பசங்க எல்லாருமே.
ம்
நம்ம வந்து சாம்பார் ரசம் இதெல்லாம் கொடுக்கலாம், இருந்தாலும் அவங்க வந்து இதில் தான் இஷ்டப்படுறாங்க ரொம்ப.
ம்
சார் எனக்கு பிரியாணி போடுறேங்க சார் அப்படின்னு அதெல்லாம் பிடிக்குன்னா அது போடுறோம்.
ஓகே, பசங்களுக்கு பிரியாணி பிடிக்கும், அதனாலதான் நீங்க பிரியாணி எத்தனை சொல்றீங்க.
ஆனால் நமக்கு வந்து இது விருப்பம். ஏன்னா இவங்க வந்து சார் எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும் சார் சொல்லும்போது அவங்களுக்கு பிடிச்சது நம்ம போடுறோம், கொடுத்துட்டோம்.
ம் ஓகே சார். உங்களுக்கு எத்தனை பசங்க சார்?
எனக்கு 2 பசங்க சார்.
2 பசங்க. ஓ, என்னென்ன சார் படிக்கிறாங்க?
பொண்ணு வந்து பிசியோதெரபி முடிச்சிட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க. பையன் வந்து டிகிரி இப்போ படிக்கிறாங்க. பையனோட பர்த்டே கூட இங்கேயே பண்ணியிருக்கிறோம் பசங்களோட.
அப்படிங்களா சார்?
ஆமாம், இவங்களுக்கு நல்லா பிடிச்ச சாப்பாடு கொடுத்து அவங்களோட வேர்டு வேர்டாக எடுத்து எல்லாமே ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க நம்ம பசங்க.
ம்
அதையும் நம்ம கொண்டாடுறோம்.
இதே போல ஆக்சுவலா இப்ப இந்த வீடியோ பதிவு பண்றது எதுக்கோசம்னா, மக்கள் இதெல்லாம் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உதவி பண்ணணுன்றதுனால தான் நம்ம பதிவு செய்யறோம், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த பசங்களுக்கு?
சார். நம்ம கிட்ட இருக்கிறதோட இருக்கிறதோ இல்லையோ நம்ம 4 பேருக்கு நல்லது பண்ணணும்.
ம் ம் ம்
எங்க இருந்தாலும் யாருமே கஷ்டப்படக்கூடாது.
ம்
உன்னால எவ்வளவு முடியுமோ அது பண்ணு.
அதுவும் சாப்பாடுக்கோசம் கஷ்டப்படக்கூடாது.
சாப்பாடு கஷ்டமா இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கண்டிப்பா உன்னால முடிஞ்ச உதவி நீங்க பண்ணுங்க.
ம்
அந்த மோட்டிவேஷன் தான் எங்களோட நிறுவனம்.
ஓகே சார், ஓகே, நன்றி சார். இப்போ சாப்பாடு வந்து ஒரு சாதாரண ஒரு 10 பேர் கொடுக்கலாம், ஒரு 20 பேர் கொடுக்கலாம். ஆனா இங்க பசங்க கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேல நிறைய பேர் பசங்க இருப்பாங்க.
கண்டிப்பா
அவங்களுக்கு பிரியாணி கொடுத்து அவங்கள ஒரு திருப்திகரமா சாப்பாடு போட்டா நல்லா போடணும், அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அதனாலே உங்க நல்லா வாழ நல்லா இருப்பீங்க சார் நீங்க.
கண்டிப்பா சார். அது என்னன்னா திருப்தின்றது ஒரு இருக்கு சார்.
ம் ம் ம்
மனுஷனுக்கு ஒரு பையன் யார் இருந்தாலும் கூட அவங்களுக்கு வயிறார நல்லா திருப்தியா சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்பிக்கைன்றது ஒரு
ஓகே சார். அங்க